பூமி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சிவபெருமான்கிட்ட வந்து பேசுகிறாங்க நாலு வில்லிகளும். என்ன நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா மாட்டீங்களா? வெளியில் வீட்டுக்கு வெளியில் ஒரு பார்சல் வந்து ஒளிச்சு வச்சுருக்கோம், அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாவித்ரி, மனோ, தமனா, ரகுவரன் நாலு பேர் வந்து கேட்குறாங்க. வெளியில் வந்து நாலஞ்சு பேரை வந்து நிற்க வச்சுருக்காங்க போல இருக்குது, அந்த இடத்துல அடிக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இவங்க இப்படியெல்லாம் திட்டமிட்டுட்டு இருக்காங்க. சரி நான் போய் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வெளியில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவபெருமான் போய் கால் வைக்கலான்ட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வந்து கிராஸ் ஆகி போகிறாங்க. வெளியில் போனப்போ சிவபெருமான் வந்து இவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுறாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற மூணு பேர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்படியே வந்து சட்டுன்னு வந்து வெளில வந்து போனோன்னே, என்னையா பாத்தியா இல்லையா, என்னம்மா சொல்கிற, வாசக்கதவை திறந்து தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், திறந்த கதவு திறந்த மாதிரி தான் இருக்குது, உள்ளேருந்து யாரும் வர மாதிரியே தெரிலங்கிற மாதிரி தான் சாவித்திரியோட அசிஸ்டண்ட்லாம் பேசுகிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ தானேயா போனாங்க, மரியாதையாக சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே தான் அவன் ஒளிஞ்சிட்டு இருப்பான் எங்களை பார்த்துட்டு, அதனால் திருப்பி அவனை அடித்து வெளியில் வந்து துரத்தி விட்றீங்க, இல்லாட்டி நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏய் அவன் வெளியில் வரவே இல்லையா, இங்கே தான் எங்கேயா சுற்றிட்டு இருக்கானா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி சாவித்திரிலேருந்து எல்லோரும் வெளியில் போய் பார்க்குறாங்க. ஒரு பத்தடி தூரம் தான் வீட்டுக்குள்ளேயே வந்து தேடலான்ட்டு இருக்கிறாங்க. கார்டன்லேருந்து வந்து நிற்கிறாப்புல நம்ம வினய் வந்தோடனே கையில் வந்து கிஃப்ட் பாக்ஸோடு வந்திருக்காங்க. நீங்கள் ஒளிச்சு வச்ச கிஃப்ட் பாக்ஸை நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நாலு கிஃப்ட் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன நீங்கள் வச்சுருந்தது ரெண்டு தான் சொன்னீங்க, ஆனால் என் கையில் நாலு இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாம் நீங்கள் வச்சது தான், எனக்கு எத்தனை வச்சுருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லாமல் இருந்தால் நான் கண்டுபிடிக்காமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி, ஐயோ தமனா இதை வாங்கலைன்னா நம்ம மேலேயே சந்தேகப்படுவாப்புல, ஆமாம்மா இதை நாங்கள் தான் வச்சோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இதை விட இன்னும் பெரிய கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குது, அதை எடுத்தே ஆகணும்னு சாவித்திரி வந்து பேசுனாங்க. ரெண்டு இருக்குன்னு சொன்னீங்க, நான் நாலு எடுத்து கொடுத்துட்டேன், இன்னுமா உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வரல, நீங்கள் மிகப்பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் தமனா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த கிஃப்ட் பாக்ஸும் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் உங்களை கம்ப்ளீட்டாக நம்புவோம், எனக்கு தனி தாகமாக இருக்குது, நான் உள்ளே போய் குடிக்க போகிறேன், கிஃப்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு தண்ணி குடிக்கலாமே அப்படின்னு சாவித்திரி வந்து கேட்டோன்னே தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அம்மா இந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி பிரித்து பார்த்தா எல்லாருக்கும் இருபத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு வாட்சை வந்து கொடுத்துருக்காங்க. அம்மா இது சாதாரண வாட்ச் இல்லைம்மா, இருபத்தாயிரம் ரூபா வாட்சுமா அப்படின்னு சொன்னோன்னே ஆசைப்பட்டு எல்லாரும் கையில் வந்து கட்டிடுறாங்க. கட்டினோன்னே அதுவே வந்து லாக் ஆகிடுது. அம்மா சூப்பர் வாட்சாக இருக்கும் போல இருக்கு, அதுவே லாக் ஆகிடுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தமனாலேருந்து எல்லாரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. வந்து கால் பண்ணுறாங்க சாவித்திரிக்கு. என்னது ஃபோன் கால் வருதேன்னு சொல்லி அட்டன் பண்ணுறாங்க. இந்த வாட்சில் நான் உங்களுக்கு என்ன தெரியுமா கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இருபத்தாயிரரூவா வாட்சை வந்து கட்டி வச்சிருக்கேன், பணம்லாம் நாங்களாம் தரமாட்டோம், பணத்துக்காகவையா கட்டி வச்சேன், இது மாதிரி காஸ்ட்லியான வாட்ச் கொடுத்தா தான் நீங்கள் கட்டுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணுறேன். இந்த வாட்சில் ஸ்பெஷலாக ஒன்று வச்சுருக்கேன், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம் வேறு இருக்கா, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மனோலேருந்து எல்லாம் சாவித்திரிக்கு வந்த ஃபோன் காலில். அதுவா இதில் டிக் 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 இருக்குன்னொன்னே அப்படியே கடுப்பாயிடுறாங்க. என்னையா சொல்கிற? ஆமாம், நான் வந்து பொம்மைக்கு வேண்டியப்பட்டவன் தான், உங்களை பழி வாங்கணும் தான் நான் இது மாதிரிலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரிலேருந்து எல்லாரும். உடனே என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் இருக்காங்க. வாட்ச் அவுக்க பார்க்குறாங்க. நீங்கள் வாட்ச் அவுத்திங்கன்னா இப்போயே இது மாதிரி ஆகிடும், இன்னும் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கான டைம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நொடியே நாலு பேரோட வாட்ச் வந்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து அப்படியே வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு செகண்டாக வந்து குறையுது. இது நிற்கணுன்னா நான் உங்களுக்கு ஒரு க்ளூ தரேன் சாவித்திரி, நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக நிற்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா என்னையா, என்னால் நடக்கிறதே சிரமமாக இருக்கும், எப்படியா நான் ஓடுவேன்? நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன், அவ்வளோதான் என்னால் முடியும், ஓடுனீங்கன்னா நிற்கணுன்னே அவங்க ஜாக்கிங் மாதிரி கொடுக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து தமனா ஓடுனா நிற்கிதுமா அப்படின்னு சொல்லும்போது டக்கு டக்குன்னு அந்த இடத்துல ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதே தான் நாங்களும் பண்ணுமா அப்படின்னு சொல்லி தமனா மனோ ரகுவரன் கேட்டோன்னே, ரகுவரன் அடுத்தது நீ தான், நீ என்ன பண்ணுறன்னா அதே மாதிரி ஓடணுமா, அமைதியாக இருக்கியா, நீ பின்னாடியிலேருந்து ஓடணும். என்னையா சொல்கிற, முன்னாடி ஓடுறதே கஷ்டம், பின்னாடி போயிட்டே வந்து ஓடணுமா, இது எப்படியா சாத்தியம், அதெல்லாம் இல்லை, ஓடி தான் ஆகணுன்னொன்னே, யோ மாமா சீக்கிரம் ஓடியா, இல்லாட்டி வாட்ச் வந்து வேகமாக ஓடிட போகுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரகுவரன் வந்து அப்படியே பின்னாடி திரும்பிட்டு வந்து குடுக்குன்னு ஓடுறாங்க. சாவித்திரி வந்து லைட்டாக இடிக்கிறாங்க. தம்பி என்ன தம்பி, நான் என்னக்கா பண்ணுறது, நீங்கள் தான் முன்னாடி வந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நான் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் பார்த்து போகணும், சரி சரி பார்த்து போங்க பார்த்து போங்க, ஜாக்கிரதையாக ஓடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. மனோ உனக்கு என்ன பண்ணணும் தெரியுமா, நீங்கள் தானே சொல்லணும். ஓ நான் தான் சொல்லணுமா, ஐயா ஒரு நிமிஷம் ஓடிடுச்சியா, சீக்கிரம் சொல்லுங்கள். நீ வாத்து மாதிரி கத்திக்கிட்டே வந்து அப்படியே வந்து போகணுன்னொன்னே அப்படியே வாத்து மாதிரி அவங்க கத்திக்கிட்டே வந்து மனு வந்து போகிறாங்க. தமனா உனக்கு என்ன செய்யணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்களே, இப்போ நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து நீ மனோவுக்கு கொட்டிக்கிட்டே பின்னாடியே போனோம், மனோ மனோ சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மனோவை திருப்பி கூப்பிட்டோன்னே உனக்கு என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இப்படி கொட்டிக்கிட்டே போனோம் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ உண்மையிலே இப்படி தான் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரகுவரன் மட்டும் இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த அசிஸ்டண்ட் எல்லாம் வந்து கேட்குறாங்க சாவித்திரியோட அசிஸ்டண்ட்டு, என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஓடிக்கிட்டே இருக்கறனால மூச்சு வாங்கிட்டே இருக்கு. என்னம்மா புசு புசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, முதல்ல அவர் வெளியில் வந்துட்டாருன்னா என்ன ஏதுன்னு பாரியா அப்படின்னு சொல்லும்போது ரகுவரன் தான் வெளியில் வந்து வராங்க. ரகுவரனை பார்த்தோன்னே ஏய் இவன் தாண்டா செமையான ஆள், டிஷும் டிஷும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கட்டையை வச்சுட்டு ரகுவரனை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏ அவன் நான் இல்லையா நான் இல்லையான்னு சொல்லிட்டு ரகுவரன் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏடா அவன் அடி வாங்குவான்னு பார்த்தா ஓடிக்கிட்டே இருக்கான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஆமாம் நின்று அடி வாங்க சொல்கிறியா, இல்லாட்டி டைமிங்க்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடுக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ரகுவரன் ஒரு செகண்ட் கூட வந்து உட்காராம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. மனோ சாவித்திரி இவங்க எல்லாரையும் வந்து பார்க்குறாங்க.
அண்ணா நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது அவங்க பேச்சை கேட்டு தானே எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆமாண்டா, அந்த பொண்ணு என்னன்னா ஓடிக்கிட்டே இருக்குது, கூட இருக்கிறவன் வந்து வாத்து மாதிரி இருக்கான், ஒருத்தன் வந்து தலையில் வந்து கொட்டு வாங்கிக்கிட்டே இருக்கான். என்னடா நடக்குது இங்கே, இவங்களை நம்பி வந்துட்டோமே, என்ன நமக்கு வருமானம் இல்லாமல் போயிடுச்சு, இவங்கெல்லாம் பத்து பைசா கூட காசு தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து போகிறாங்க கார் எடுத்துகிட்டு. உடனே வந்து எல்லாராலையும் முடியவே இல்லை. ஆனால் ரகுவரன் மட்டும் டைமிங் வந்து நிற்காமல் அதே இடத்துல நின்றுட்டே இருக்குது. மனோலேருந்து எல்லோரும் நின்றுட்டாங்க. மூணு பேரும் சாவித்திரி, மனோ, தமனா மூணு பேர் நின்னனால த்ரீ டூ ஒன்னுங்கிற மாதிரி வரப்போ இப்போ என்ன நடக்க போகுது தெரியுமா அப்படின்னோடனே எதுவுமே இல்லாமல் அப்படியே அமைதியாகிடுது. நான் ஜஸ்ட் ஃபன் தான் பண்ணேன், அட போயா, அடுத்த வாட்டி ஸ்பெஷலாக வந்து கண்டிப்பாக வைப்பேன், எடுத்தோடனே வச்சுட்டா சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணேங்கிற மாதிரி காமெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க வீட்டுக்குள்ளே. தமனா முடியல தமனா, ஓடி ஓடி. ஆமாம்மா நீங்கள் தான் நிற்காமல் ஓடிக்கிட்டே இருந்தீங்களே, அதனால் எப்படி முடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரப்போ ராணி வந்துடுறாங்க. என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து நம்ம எல்லாம் காற்று வாங்கின மாதிரி இருக்கட்டும், சரியா ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்க, அம்மா தலையெல்லாம் வலிக்குதுமா கொட்டி கொட்டி எனக்கு என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி மனோ வந்து சொல்கிறாங்க. அமைதியாக நில்லுங்க, வரப்பா நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அக்கா முடியலக்கா, காலெல்லாம் வலிக்குது, தம்பி அமைதியாக இருங்க, நம்ம அசிங்கப்பட்ட விஷயம்லாம் ராணிக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னோன்னே எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு ராணி வந்து கேட்டோன்னே சும்மா காற்று வாங்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களை பார்த்தா வசமாக எங்கேயோ வாங்கியிருக்காங்க, அதனால தான் போய் சொல்லிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காலையில் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் ஹாலில் வந்து இருக்காங்க. என்ன நேற்று சாவித்திரிக்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன்னொன்னே நைட்டு நடந்த சமாச்சாரத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி வந்து சொல்கிறாங்க. மல்லிகாவும் கிருஷ்ணவேணி அம்மாவும் வராங்க. பொம்மியோட அம்மாவும் தங்கச்சியும் வந்து தெய்வநாயகன் தாத்தா வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து மல்லிகாவுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்களாம். எதுக்கு இப்படியெல்லாம் அவசரப்படுறீங்கிற மாதிரி கேட்டோன்னே நல்ல வரன் வந்துச்சு, அதனால தான் பேசி முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து விஷயத்த சொன்னோன்னே தாத்தா கால்லையும் பாட்டி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஒரு பக்கம் மாமா கால்லையும் அவங்க அக்கா கால்லையும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ராணி நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா அப்படின்னு கிருஷ்ணவேணியும் ராணி ஹக்.